vijayadharani காங்கிரஸ்ல கௌரவமா இருந்துச்சு. எம்எல்ஏ என்ன என்ன திமுக ஆதரவுல கன்னியாகுமரியில என் கட்சிக்காரன் திமுக கட்சிக்காரன் ஜெயிக்க வச்சான். அதுக்கு எப்பவுமே பதவி ஆசை அதிகம். உடம்புல பாத்தீங்கன்னா நாலே முக்கால் கிலோ மைதா மாவு மாதிரி ரோஸ் போட்டு போட்டுன்னு வரும். காங்கிரஸ் கட்சி தலைவருக்கு பதவி போற மாதிரி விஜயதாரணிக்கு எந்த தகுதி கிடையாது. இது வரைக்கும் vijayadharani அங்க டம்மி பீஸ். இது திமுக பேசு. கமிஷன் வாங்குற கட்சி, பர்சன்டேஜ் வாங்குற கட்சி, தொண்ணூறு பர்சன்டேஜ் வாங்குவாங்க, ரோடு சரியா போட மாட்டாங்க, பஸ் ஸ்டாண்டு சரியா இல்லை. ஆனா எடப்பாடி நல்லா பண்ணாரு. புறம்போக்கு பசங்க இவனுக்கு அவனுக்கும் குடும்பம் கிடையாது. இவ vijayadharani இவளுக்கும் குடும்பம் கிடையாது. குடும்ப கட்சி, குடும்பம். vijayadharani உனக்கு குடும்பம் இல்ல, நீ என்ன புறம்போக்கா? வீட்டுக்காருடைய எலெக்ஷனுக்கு டெத் சர்டிபிகேட்டை கொடுத்து எங்க வீட்டுக்காரர் இறந்துட்டாரு, அவரை வாக்காளர் பட்டியல இருந்து ஒரு பேர் எடுங்கன்னு பேர் எடுக்கணும். ரேஷன் கார்டுல பேர் இருந்தா பேர் எடுக்கணும். ஆதார் கார்டு கேன்சல் பண்ணணும். நீ ஒரு எம்எல்ஏ இருந்தவ தானே, அரசியல்வாதி தானே, இவ்வளவு வாய்க்கிலேயே பேசுற, பஜாரி மாதிரி பேசுற இல்ல, நிறைய இந்தி இசை சவுந்தரராஜன் கூட சேர்றியா, அதான் நீ பஜாரி மாதிரி பேசுற. உங்க வீட்டுக்கார பேர் நீ எடுக்கணும் இல்ல, செத்து விட்டாருன்னு இவ எடுக்கல. ஆஹ் எங்க வீட்டுக்கார பேர் இன்னும் கூட இருக்குது. vijayadharani நீ எவ்வளவு திமுக திட்டினாலும் உன்னை bjp ஒண்ணு மெச்சிக்க மாட்டாங்க. அங்க உன்னோட நிறைய பேர் இருக்கிறாங்க. Maichennai three sixty YouTube channel நேயர்களுக்கு gudiyattam kumaran பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ இவங்களை பத்தி எல்லாம் பேசக்கூடாது, இவங்களெல்லாம் மக்கள் மறந்துட்டாங்க. இருந்தாலும் நம்ம பேசுவோமே, நம்ம பேசுவோம். வேற யாரும் இல்ல, இந்த காங்கிரஸ்ல எம்எல்ஏவா இருந்துச்சு கன்னியாகுமரி மாவட்டத்துல, விஜயதாரணின்னு பேரு. என் கூட நிறைய டிவி டிபேட்ல எல்லாம் அந்த பொம்பளை பேசிக்குது. என் கூட நிறைய டிவி டிபேட்ல அந்த அம்மா பேசிக்கிறாங்க. vijayadharani காங்கிரஸ்ல கௌரவமா இருந்துச்சு. ஒரு எம்எல்ஏ பதவி கொடுத்தாங்க தொடர்ந்து. எம்எல்ஏ என்ன என்ன திமுக ஆதரவுல கன்னியாகுமரியில என் கட்சிக்காரன் திமுக கட்சிக்காரன் ஜெயிக்க வச்சான். அன்னைக்கு கலைஞர் பிரச்சாரத்துக்கு போனாரு. இன்னைக்கு தலைவர் தளபதி நாளைய தமிழகம் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் எல்லாம் போய் பிரச்சாரம் பண்ணி ஜெயிக்க வச்சு திமுக ஆதரவுல திமுக போட்ட பிச்சை அது எம்எல்ஏவா இருந்துச்சு. அப்புறம் அந்த காங்கிரஸ்ல அது பல பதவிகளை எதிர்பார்த்துச்சு vijayadharani. அதுக்கு எப்பவுமே பதவி ஆசை அதிகம். உடம்புல பாத்தீங்கன்னா நாலே முக்கால் கிலோ மைதா மாவு மாதிரி ரோஸ் பவுடர் போட்டுன்னு வரும். நாலே முக்கால் கிலோ மைதா மாவு மாதிரி ரோஸ் பவுடர் போட்டு ரோஸ் பவுடர் போட்டுனா அதுக்கு மேல பயிட்டு அடிக்கும். மூஞ்சில வீட்டுல போய் பார்த்தீங்கன்னா vijayadharani அடையாளம் தெரியாது. ஒருத்தன் விஜயதாரணிக்கு மனு கொடுத்து போய்க்கிறான் வீட்டுல எம்எல்ஏ இருக்கணும். அது வீட்டுல இருக்கும்போது மேக்கப் போடாது இல்ல, இது போய் கழு தந்துக்குது எம்எல்ஏ vijayadharani பார்க்கணும்னு. போனது vijayadharani தான், நான் தான். நீ அது ஏங்க என்னங்க நீங்க நீங்க உங்க பேத்தி வர சொல்லுங்க விஜயதாரணிய, உங்க பேத்தி வர சொல்லுங்க. நான் தான் ஐயா. ஆனா இது பாருமா செல்போன்ல கூட போட்டு எடுத்துக்கிறேன், இவங்க எவ்வளவு அழகா இருக்கிறாங்க, குண்டு குண்டா எவ்வளவு அழகா இருக்காங்க, என்ன செக்க செவேனுறாங்க, தட்டினா ரத்தம் வர மாதிரி இருக்கிறாங்க. ஐயோ அது மேக்கப் போட்டு இருக்கிறதுயா, இது மேக்கப் போட. ஓ அப்ப நீ கெழுவியா, தூப்போ மனுவே கொடுக்க மாட்டேன்னு போயிட்டான். அந்த மாதிரி அது ஒரு மேக்கப் போடுற ஒரு மேக்கப், புல்லு மேக்கப் தான், புல்லு மேக்கப்.
அது காங்கிரஸ்ல இருந்துச்சு. vijayadharani காங்கிரஸ்ல இருந்துச்சு. ஏதோ ஒரு எம்எல்ஏ பதவி கொடுத்திருந்தாங்க, ஏதோ மரியாதை கொடுத்திருந்தாங்க. காங்கிரஸ் சட்டமன்ற தலைவர் எதிர்பார்த்துச்சு, அது திரு செல்வ பெருந்தகைக்கு கொடுத்துட்டாங்க. அப்புறம் காங்கிரஸ் தலைவர் பதவி மாத்தும் போது காங்கிரஸ் தலைவர் பதவி போய் கேட்டுச்சு. டெல்லி ஒத்துக்கல. வீட்டுக்குள்ள ஒரு மாதிரி இருக்கிறா, வெளியே வந்தா ஒரு மாதிரி இருக்கிறா. நிறைய வெயில்ல போனா மாவெல்லாம் கரைஞ்சு கீழே விழுந்துட்டா அடையாளம் தெரியாது. அவ்வளவு காங்கிரஸ் கட்சி தலைவருக்கு பதவி போற மாதிரி விஜயதாரணிக்கு எந்த தகுதி கிடையாது. செல்வ பெருந்தகை விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருந்தாரு. இன்னைக்கு ஒரு நல்ல அரசியல் பண்றாரு, ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மனுஷன், அவரு கொடுக்கலான்னு கொடுத்தாங்க, நல்லாவே பண்றாரு. இது என்ன பண்ணுது, bjp காரன் அவன் எப்பவுமே பாத்தீங்கன்னா கூப்பிட்டு நாஸ்தி பண்ணி விட்டுருவான் bjp காரன். ஆமா, அந்த bjp என்ன பண்றான், vijayadharani என்கிட்ட வான்னு கூப்பிடுறான். அது நானான்னுச்சு, வா என்கிட்ட வா, என்கிட்ட வா. இந்த அண்ணாமலை இவங்க எல்லாம் சேர்ந்து என்கிட்ட வா, உனக்கு எம்பி சீட்டு கொடுக்குறோம், உனக்கு எம்பி சீட்டு கொடுக்குறோம். அங்க பொன்னர் இருக்கார், அந்த கட்சியினுடைய ஒரு சீனியர் லீடர், ஒரு கௌரவமான மனுஷன், bjp ல ஒரு கௌரவமான மனுஷன், தளபதி அவரை பத்தி உயர்வா தான் பேசுவார். இது நம்பி போயிடுச்சு. எம்எல்ஏ பத்தி ராஜினாமா பண்ணிட்டு இருந்ததும் போச்சுடா நொல்ல கண்ணான்ற மாதிரி நம்பி போயிடுச்சு. ஒரு படம் காமெடி ஒன்று வருங்க, செந்தில் வந்து செந்திலும் கவுண்டமணியும் ஒரு வீட்டுல வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. திடீர்னு செந்தில் வேலை விட்டு நின்று எதிர் வீட்டுல ஒரு தீவிரவாதி வரும். அவங்க வீட்டுல போய் வேலை செஞ்சுட்டு கார்ல போறது வர்றது பணக்காரனா இருப்பார். அப்ப கவுண்டமணி போய் ஏண்டா இவ்வளவு பணக்காரன் ஆயிட்டு அங்க போய் இங்க என்னடா சோத்தை போட்டு மாசம் ஐநூறு தான் சம்பளம் கொடுக்குறாங்க, என்னையும் வேலைக்கு சேர்த்துக்க. இல்ல நான் இந்த வேலை நீ செய்ய முடியாது. என்னடா வேலைன்னுவாங்க. இது கப்பல்ல வேலை, நல்ல சம்பளம். ஏண்டா அப்ப அந்த வேலைக்கு நான் வந்து சேர்ந்துக்கிட்டா நீங்க தான் அங்க வேலை செய்றீங்களே, அந்த வேலையை நான் விட்டு வந்துடுறேன். ஆனா அந்த வேலையை கவுண்டமணி விட்டு செந்தில் விட்டு போயிட்டு ஏண்டா அந்த கப்பல்ல வேலை வாங்கி போடுறாங்க, ஏனே ஏனே அவளை அவசரப்பட்டு நீ வேலை விட்ட, இன்னொரு வேலை கடிச்ச பிறகுதான் இன்னொரு இந்த வேலையை விடணும், நீ ஏனே விட்டு வந்தேன். டேய் உன்னை நம்பிதான் விட்டு வந்துட்டேன், என்னை வேலையை சேர்த்துறான், மாசம் பத்தாயிரம் தான் சம்பளம், மாசம் பத்தாயிரம் தான் சம்பளம். ஆனா அந்த வேலை நீங்க செய்வீங்களா, மாசம் பத்தாயிரம் வாங்கி கொடுத்துறேன், என்ன வேலை கேட்பாரு கவுண்டமணி. அது செந்தில் சொல்லுவாரு, கடல்ல கப்பல் போயினே இருக்கும், திடீர்னு கப்பல் நின்னுடும். திடீர்னு கப்பல் நின்ட்ட உடனே இறங்கி அந்த கப்பலை தள்ளணும், அது பத்தாயிரம் சம்பளம். அப்ப கவுண்டமணி கேட்பாரு, ஏன்டா இறங்கி கடல்ல நான் கப்பல் தள்ளினா நான் கடலுக்குள்ள போயிடுவேன், அந்த பத்தாயிரம் சம்பளம் யாரா வாங்குறதுன்னு போட்டு செந்தில செமடி அடிப்பார் கவுண்டமணி. அந்த மாதிரி நல்ல வேலையை பார்த்திருந்து விட்டுட்டு கப்பல் வேலையில சேர்ற போறேன்னு கவுண்டமணி போய் வீணா போன மாதிரி vijayadharani அங்க ஒரு எம்எல்ஏ பதவியாவது இருந்துச்சு காங்கிரஸ்ல. இவனுங்க எம்பி பதவி கொடுக்குற எம்பி சீட் தரேன்னு சொல்லி நம்பி அங்க போய் எம்பி சீட்டும் கொடுக்கல, எம்பி சீட்டும் கொடுக்கல, கட்சியிலும் எந்த பதவியும் கிடையாது.
சும்மா அனாமத்தா போய் சேர்ந்தவங்க எல்லாம் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் ஆயிட்டான், பெரிய பெரிய பொறுப்பு கொண்டான். இது வரைக்கும் vijayadharani அங்க dummy piece, dummy item, sorry dummy piece. இது வரைக்கும் vijayadharani அங்க. இது திமுகவை பேசு. இதுக்குதான் இவ்வளவு நேரம் நான் பேச வரேன். vijayadharani என்ன பேசுன்றது நான் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துல முடிச்சிடுவேன். விஜயதாரணியினுடைய கடந்த வாழ்க்கை வரலாறு அது அதுக்கு அங்க இன்னைக்கு bjp அவருடைய பொசிஷன் என்ன, காங்கிரஸ்ல எப்படி இருந்துச்சு, இங்க எப்படி இருக்குது, டம்மி பீஸ். அது எங்கேயோ அந்த ஏதோ ஒரு டிவி, ஏதோ வேந்தர் டிவியோ ஏதோ ஒரு டிவி வந்து இந்த பட்டிமன்றம் கருத்தரங்கமா நடத்துவாங்க, மண்டபங்கள் அரசியல் பேசுறது எல்லா கட்சிக்கார பேச்சு விடுவாங்க. அதுல இந்த பொம்பளை பேசுது vijayadharani, அதுல பேசுது. அதுல vijayadharani என்ன சொல்லுது, திமுக வந்து ஊழல் கட்சி, கமிஷன் வாங்குற கட்சி, பர்சன்டேஜ் வாங்குற கட்சி, தொண்ணூறு பர்சன்டேஜ் வாங்குவாங்க, ரோடு சரியா போட மாட்டாங்க, பஸ் ஸ்டாண்டு சரியா இல்லை. ஆனா எடப்பாடி நல்லா பண்ணாரு, நான் எதிர்கட்சின்னு தான் கூட பார்க்கல, எடப்பாடி அண்ணன் நல்லா பண்ணாரு, தொகுதிக்கு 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 நல்லா பண்ணாரு, நல்லா பண்ணாரு எடப்பாடி, திமுக ஒண்ணும் பண்ணல, இது வந்து ஊழல் பண்ற கட்சி, இது திமுக இல்ல. அது என்னவோ சொன்னாலே, இது திமுக இல்ல கூமுக அண்ணா vijayadharani. அது என்னன்னு கூ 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 ஓ கூந்தல் திமுகன்றியா, ஓ குடும்ப திமுக, right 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 okay. அதுதானே எல்லாருமே பேசுவீங்க, குடும்பம் குடும்பம் கூட. இவனுங்கெல்லாம் புறம்போக்குங்க, இவனுங்கெல்லாம் கேரா பிளாட்ஃபார்முங்க, இவனுங்கெல்லாம் பேவர்சிங்க, இவனுங்கெல்லாம் ஜாடு மாடு பாடுகா லக்காடி புறம்போக்கு பசங்க. இவனுக்கு அவனுக்கும் குடும்பம் கிடையாது, இவ vijayadharani இவளுக்கும் குடும்பம் கிடையாது. குடும்ப கட்சி குடும்பம். அப்ப உனக்கு குடும்பம் இல்லையாமே vijayadharani, உனக்கு குடும்பம் இல்ல, நீ என்ன புறம்போக்கா? உனக்கு கூட பிறந்த அக்கா தங்கச்சி வீட்டுக்கார பாவம் இறந்துட்டாரு, உனக்கு குடும்பம் இல்ல. இன்னொன்னு பேசுது, இந்த எஸ்ஐஆர் வந்து நம்ம கண்ட்ரோலுக்கு தான். எஸ்ஐஆர் யார் கண்ட்ரோலுக்குது? எஸ்ஐஆர் நம்ம கண்ட்ரோலுக்கு தான். எஸ்ஐஆர் நம்ம கண்ட்ரோலுக்கு தான். எஸ்ஐஆர்னா என்ன? Election commission. இந்த இப்ப இந்த ஓட்டு சேகராம் பார், அதுல எவ்வளவு குளறுபடிக்குது பார் அந்த ஓட்டு. அதை நான் ஒன்னே ஒண்ணு கேட்டு இந்த பதிவிலே பேசிடுறேன். நரேந்திர மோடி இந்த எஸ்ஐஆர்னு கொண்டு வந்தது நரேந்திர மோடி தான். இன்னைக்கு தேர்தல் கமிஷனே யார் control? B J P, R S S, Narendra Modi, Amit Shah சொல்றதான் தேர்தல் கமிஷன் கேட்டாகணும். சிபிஐ, அமலாக்கத்துறை எல்லாமே அவங்க என்ன சொன்னா அதான் கேட்டாகணும். இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் எல்லாம் ஃபில்அப் பண்றதுக்கு எவ்வளவு கஷ்டம், நம்ம என்னதான் ஃபில்அப் பண்ணா நம்மளை நீக்கி போடுவோம், இது இல்ல அது இல்லைன்னு. அந்த எஸ்ஐஆர் ஃபார்மை நரேந்திர மோடி தானே கண்டுபிடிச்ச எஸ்ஐஆர் ஃபார்மை. நரேந்திர மோடி யாருடைய உதவி இல்லாம மூணாவது முறை பிரதமராக இருக்கிற நரேந்திர மோடி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி எஸ்ஐஆர் ஃபார்மை உக்காந்துன்னு ஃபில்அப் பண்ண முடியுமா?
நான் vijayadharani கேட்கிறேன், இன்னைக்கு மோடி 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 அதை மனசார சொல்றியோ இல்ல அங்க போயிட்டுமேனு உதட்டளவுல பேசுறியோ என்னன்னு தெரியல. நான் vijayadharani கேட்கிறேன், அந்த எஸ்ஐஆர் ஃபார்ம மோடினால, நரேந்திர மோடினால எஸ்ஐஆர் ஃபார்ம உக்காந்து தன்னிச்சை யார் உதவி இல்லாம ஃபில்அப் பண்ண முடியுமா? முடியாது. அதுதான் எஸ்ஐஆர் ஃபார்ம். இந்த பொம்பளை என்ன சொல்றா vijayadharani, எஸ்ஐஆர் நம்ம கண்ட்ரோலுக்கு தான். யார் கண்ட்ரோல்ல? ஸ்டேட் கவர்மெண்ட் கண்ட்ரோலுக்கு தான். எலெக்ஷன் கமிஷன் bjp கண்ட்ரோல் இருக்குது. எஸ்ஐஆர் ஃபார்ம் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் கண்ட்ரோலுக்கு தான். என் புருஷன் இறந்து எத்தனோ வருஷம் ஆச்சு, இன்னும் என் புருஷன் பேரு வாக்காளர் பட்டியல இருக்குதுன்னு சொல்றான் இந்த பொம்பளை vijayadharani. நீ ஒரு எம்எல்ஏ இருந்தல்ல, உன் குடும்பம் பாரம்பரிய அரசியல் குடும்பம் தானே, காங்கிரஸ் குடும்பம் தானே. உன் புருஷன் செத்த உடனே நீ என்ன பண்ணணும்? உன் புருஷன் இறந்துட்டார், பாவம் அவர் இறந்துட்டார், vijayadharani உன் புருஷன் இறந்துட்டார். இறந்த உடனே நீ என்ன பண்ணணும்? டெத் சர்டிபிகேட்டை சப்மிட் பண்ற இல்ல, எலெக்ஷன் கமிஷன்ல தாலுகா ஆபீஸ்ல அந்த தேர்தல் பிரிவு ஒண்ணு இருக்கும் தாலுகா ஆபீஸ்ல, அங்க போய் உங்க வீட்டுக்காரோட எலெக்ஷன் டெத் சர்டிபிகேட்டை கொடுத்து எங்க வீட்டுக்காரர் இறந்துட்டாரு, அவரை வாக்காளர் பட்டியல இருந்து ஒரு பேர் எடுங்கன்னு பேர் எடுக்கணும். ரேஷன் கார்டுல பேர் இருந்தா பேர் எடுக்கணும். ஆதார் கார்டு கேன்சல் பண்ணணும். முக்கியமா முக்கியமா ஒருத்தர் இறந்துட்டா நம்ம பண்ண வேண்டிய வேலை என்னன்னு கேட்டா வாக்காளர் பட்டியல இருந்து பேர் எடுத்துடணும். வாக்காளர் அந்த தேர்தல் பிரிவுல போய் தாலுகா ஆபீஸ்ல இருக்கும் அந்த தேர்தல் பிரிவு, அங்க போய் டெத் சர்டிபிகேட் கொடுத்து பேர் எடுத்துடணும். நீ ஒரு எம்எல்ஏ இருந்தவ தானே, அரசியல்வாதி தானே, இவ்வளவு வாய்க்கிலேயே பேசுற, பஜாரி மாதிரி பேசுற இல்ல, நிறைய இந்தி இசை சவுந்தரராஜன் கூட சேர்றியா, அதான் நீ பஜாரி மாதிரி பேசுற. உங்க வீட்டுக்கார பேர் நீ எடுக்கணும் இல்ல, செத்து விட்டாருன்னு இவ எடுக்கல. ஆஹ் எங்க வீட்டுக்கார பேர் இன்னும் கூட இருக்குது, எஸ்ஐஆர் சரியில்லை, எங்க வீட்டுக்கார பேர் இன்னும் கூட இருக்குது. எடப்பாடி நல்லா பண்றாராம், நல்லா பண்ணாராம், நாங்க சரியா பண்ணலையா, எங்களுக்கு அந்த பழக்கம் இல்லை, நாங்கெல்லாம் குடும்பஸ்தருங்க. அதாவது கெட்டது பண்றது சொல்றேன், கெட்டது பண்றது, ஊழல் பண்றது, திருடுறது, இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது vijayadharani. இதெல்லாம் எனக்கு தெரியல, உங்களை பேசவே கூடாது. உனக்கு வாழ்வு கொடுத்தது திமுக, உனக்கு கலைஞரும் மரியாதை கொடுத்தார், தளபதி ரொம்ப மரியாதை கொடுத்தார். முதலமைச்சர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்கக்கூடிய தலைவர் தளபதி உனக்கு நிறைய மரியாதை கொடுத்தார். நன்றி மறந்து பேசுறப்ப இன்னைக்கு bjp ல நீ யாரு, அவ்வளவுதான் உன் கதை. காங்கிரஸ்ல இருந்த bjp போன அங்க உனக்கு எப்பவுமே பதவி கொடுக்க மாட்டாங்க, உனக்கு அங்க பதவி கொடுக்க மாட்டாங்க. உனக்கு வர எம்எல்ஏ எலெக்ஷன்ல சீட்டு தராங்களான்ற சந்தேகம்.
அங்க ஒருத்தவங்க பாரு, ஒரு குடிகார பொம்பளை பொறுக்கி, நீயும் நல்லா மேப் எல்லாம் போட்டுன்னு மேக்கப் எல்லாம் போட்டுன்னு நல்லா நாலே முக்கா கிலோ மைதா மாவெல்லாம் அப்படி ஏத்திக்கின்னு அதுக்கு மேல பெயிண்ட் அடிச்சுன்னு கரகாட்டி காட்சி மாதிரி தாங்கிற போ விஜய் சொல்லு விட்டு அவன் சேர்த்துக்குவான். அதனால திமுக பத்தி எல்லாம் vijayadharani பேசக்கூடாது. திமுக பத்தி எல்லாம் பேசுறதுக்கு விஜயதாரணிக்கு எந்த தகுதி கிடையாது. திமுக பத்தி பேசுறதுக்கு விஜயதாரணிக்கு எந்த தகுதி கிடையாது. இது ஊழல் கட்சின்னு சொல்றதுக்கு உனக்கு தகுதியே இல்லைமே, மே உனக்கு தகுதியே கிடையாது. திமுக ஊழல் கட்சி, ஊழல் பண்ணிடுச்சு, பர்சன்டேஜ் வாங்குதுன்னு பேசுற அத்தனை ஜாடு மாடு பாடுகா பாடூசு லக்காடி பசங்களுக்கு சொல்றேன், எந்த ஊழல் குற்றச்சாட்டுலடா திமுகவை கைது பண்ணிக்கிறாங்க? எந்த ஊழல் குற்றச்சாட்டுல தண்டிக்கப்பட்டிருக்காரு எங்க தலைவர் கலைஞர், இப்ப இருக்கிற எங்க தலைவர் தளபதி அண்ணன் உதயநிதி, யாருன்னா சொல்லு, பூஜையிலே குற்றமற்றன்னு தீர்ப்பாயின் வந்துட்டோம். அந்த காலத்துல சர்க்காரியாவே அந்த கமிஷனை கழிச்சுட்டு போயிட்டார். எனவே ஊழல்னு சொன்னா ஜெயலலிதா பேசு, விஜயதாரணிக்கு சொல்றேன், ஊழல்னு பேசுனா ஜெயலலிதா பேசு. எவன்லாம் ஊழல்னு பேசுற, உங்க அக்கால இவ்வளவு ஓத்தாவன் பொம்பளை போரிக்கே, அந்த குடிகாரன், அந்த தற்கூரி விஜய், அவனுக்கும் சொல்றேன், எவனா இருக்கட்டும், ஊழல்னு சொன்னா ஜெயலலிதா பேசுங்க. அதுதான் முதலமைச்சர் இருக்கும்போது ரெண்டு முறை ஜெயிலுக்கு போச்சு, முதலமைச்சர் பதவி போச்சு, காரணம் போயினே போது தேசிய கொடி இறக்கி போட்டான். அதனால vijayadharani நீ எவ்வளவு திமுக திட்டினாலும் உன்னை bjp ஒண்ணு மெச்சிக்க மாட்டாங்க. அங்க உன்னோட நிறைய பேர் இருக்கிறாங்க, என்ன சொல்றது, உன்னுடைய நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால vijayadharani எல்லாம் திமுக பத்தி பேசக்கூடாது. கப் சிப்புன்னு மேக்கப் சரியா போடல, அந்த இதுல பார்த்தேன் அந்த டிவில, நாலே முக்கா கிலோன்றது ஆறே முக்கா கிலோ பவுடர் ஏத்து, நல்லா பட்டி பாத்துக்கோ, நல்லா பெயிண்ட் அடிச்சுக்கோ, நல்ல லிப்ஸ்டிக் போட்டுக்கோ, போட்டுன்னு எவ்வளவு பேசுறியோ பேசு, நாசமா போ. நன்றி, வணக்கம். நாளை இன்னொரு பதிவில சந்திக்கிறேன். gudiyattam kumaran.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆஹ் இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, ஆஹ் சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, ஆஹ் நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஆஹ் ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு? ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?